கருப்புசாமி கோயில் அடர்ந்த வனப்பகுதியில் ஏரிக்கரை மேலே இருக்கு. கருப்புசாமி கோயிலை சுற்றி நிறைய மரங்கள் இருக்கு. மரத்தில் பறவைகள்லாம் பசியாறிட்டு அமைதியாக தூங்கிட்டு இருக்கு. வவ்வால் மட்டும் தலைகீழ தொங்கிட்டு இருக்கு. கோயிலுக்கு பின்புறம் உள்ள நிலத்துலேருந்து தவளை சத்தம் மட்டும் கொர கொர கொரன்னு கேட்டுகிட்டே இருக்குது. கோயிலுக்குள்ள மின்மினி பூச்சிகள் அப்படியே வட்டமடிச்சு பறக்குது. ஏரிக்கரை முழுவதும் தண்ணி நிரம்பி இருக்கிறது. அது இதமான காத்துக்கு அப்படியே அலை அலையா அடிச்சிட்டு இருக்கு. மேலே வானத்துல வெண்ணிலவு மேகத்துல மறைஞ்சு மறைஞ்சு போகுது. அந்த வெண்ணிலவு மறைஞ்சு போகிறது இந்த தண்ணியில தெரியுது. அப்படியே தண்ணியில மறைஞ்சு போற மாதிரி இருக்கு. கரை மேல இருக்க அந்த கருப்புசாமி சிலையும் குதிரையும் இந்த தண்ணியில ஏரிக்கரை இருக்க தண்ணியில தெரியுது. அந்த அலை இப்படி அடிக்கும்போது அந்த சிலையும் இப்படி ஆடுற மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கு இதமான ரம்மியமான காட்சி, அழகான காட்சி. அப்படியே காற்று இதமா வீசிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல அப்படியே காற்று வேகமா வீச ஆரம்பிக்குது. நடுசாம இரவு, அமைதியான நேரம். காற்று மெல்ல வேகமாக அடிக்குது. வேகமாக அடிக்க ஆரம்பிக்கும்போது அந்த கோயிலில் பறந்துட்டு இருக்க மின்மினி பூச்சிகள் அப்படியே மறையுது. விவசாய நிலத்தில் கேட்டிருந்த அந்த தவளை சத்தம் குரத்த சத்தம் அப்படியே நிற்கிது. சுத்தமாக இல்லை, அப்படியே அமைதியாயிருச்சு. கோயிலில் சாத்தியிருந்த அந்த 18 அடி உயர வேல் கம்பிகளில் சின்ன சின்ன மணிகள் இருந்தது. அந்த மணிகள்லாம் டங்கு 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 டங்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நூற்றுக்கணக்கான மணிகள் ஒரே நேரத்தில் டங்கு டங்கு டங்குன்னு அடிக்கும். அது மட்டும் இல்லை, அந்த குதிரை சிலையில கட்டியிருந்த மணி, பெரிய மணி, அது டனால் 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 அடிக்குது. இப்படியே இடைவிடாத ஒரு 5 நிமிஷம் அடிச்சிட்டு பார்த்தா 5 நிமிஷம் கழிச்சு ஒரே அமைதி. காற்று இன்னும் வேகமாக அடிக்குது. அந்த குதிரை சிலை உண்மையான சிலையா வெள்ளை குதிரையா மாறி நிற்குது. குதிரை மேல இருக்க கருப்பு சாமி உண்மையான கருப்பு சாமியா மாறி நிற்கிறார். கையில வீச்சருவா, தலையில வந்து கிரீடம், தக்க தக்க தக்கன்னு தங்க நிறத்துல ஜொலிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. கண் கொண்டு பார்க்க முடியல. தக்க தக்க தக்கன்னு இருக்காரு. அப்படியே குதிரையில உட்காந்து குதிரையை தட்டுறாரு, வேட்டை கிளம்புறாரு. இப்ப கருப்புசாமி வேட்டை கிளம்பிருச்சு. கல்யாணத்துல 10 தெருவு இருக்கு. ஒவ்வொரு தெருவா சுத்தி சுத்தி வராரு. 4வது தெரு வராரு. அங்க அப்பதான் ஒரு புருஷன் பொண்டாட்டி கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. தூரத்துல கருப்புசாமி குதிரை சத்தம் கேட்குது. அவன் பொண்டாட்டி அவனை தள்ளி விடுறான் வேகமா. யோ போய் அந்த பக்கம். அவன் புருஷன் கோப்பட்டு ஏண்டி அப்படிங்கிறான். அவன் கருப்பு காவலுக்கு வருதியா இந்த நேரத்துல போய் அப்படிங்கிறான். எங்கடிங்கிறான். பார்த்தா கருப்புசாமி குதிரை நேராக வீட்டுக்கு மீந்து நிற்கிது வாசல்கிட்ட. அவன் பயந்து போயிட்டு கண்ணத்துல தப்பு போட்டுக்கிறாங்க. ஐயோ சாமி மன்னிச்சுட்டு. உடனே குதிரை வேகமா போயிட்டே இருக்கு.
அவ திட்டுறா, யோ கருப்பு காவலுக்கு வரும்போது உனக்கு காதல் வருதா, மூடிட்டு தள்ளிப்படியா அப்படிங்கிற. புருஷங்காரன் அடங்கி போய் படுத்துக்கிட்டான். இப்படியே ஒவ்வொரு தெருவாக போயிட்டு இருக்கு. அந்த ஊர்ல அமைதியாக தூங்கிட்டு இருக்காங்க. முழிச்சிட்டு இருக்கவங்களாம் கருப்புசாமியோட காலடி சத்தத்தை கேட்டு கும்புறாங்க, சாமின்ட்டு கூப்பிட்றாங்க. கல்யாணத்தை ஊருக்குள்ள முடியுது. முடிச்சுட்டு அடுத்தது வந்து செட்டில்மெண்ட் போகுது, காமராஜ் காலனி போகுது. அப்படியே ஒவ்வொரு ஊராக காவலுக்கு போயிட்டு இருக்கு கருப்புசாமி. போயிட்டு அடுத்தது கல்வராயன் மலைப்பகுதிக்கு வருது. அந்த ஆணுவாரி நீர்வீழ்ச்சி கொட்டுது, அங்கே போகுது. முட்டல் கிராமம் போகுது. அப்படியே முடிச்சுட்டு நம்ம வசிஷ்ட நதி மாந்தோப்புன்னு சுற்றிட்டே வருது. சுற்றிட்டு எல்லா எல்லையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி காவலை முடிச்சுட்டு கோயிலுக்கு இப்படி திரும்புது கருப்புசாமி குதிரை. பார்த்தா தூரத்துல ஒரு பெண் தேம்பி தேம்பி அழுவுற சத்தம். டக்குன்னு குதிரை நின்றுச்சு. யார் அந்த நேரத்தில் ஒரு பெண் அழுவுறாங்கன்ட்டு குதிரையை திருப்புது. அழு சத்தம் கேட்குற இடத்துக்கு இந்த குதிரை போகுதுங்க. டக்கு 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 டக்குன்னு போயிட்டே இருக்கு. இந்த குதிரை போக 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 அந்த நெருங்க நெருங்க அந்த அழு சத்தம் இன்னும் பக்கத்துல கேட்குது. நேர குதிரை சுடுகாட்டுக்கு போகுது. சுடுகாட்டுல இருந்தா அந்த அழுகுரல் கேட்குது. நேத்து நம்ம மாடசாமி ஒரு பொண்ணுக்கு எட்டு குச்சி ஒரு புதகுழியில வந்து புதைச்ச குழியில எட்டு குச்சி கருப்பு கயிறு அடிச்சு வச்சார, அந்த இடத்துல போய் அந்த குதிரை நிற்குதுங்க. அந்த பேய் உள்ள இருந்து தேம்பி தேம்பி அழுவுது, தேம்பி தேம்பி அழுவுது, சத்தம் கேட்குது. உடனே கருப்பு நேர குதிரைகிட்ட போய் அந்த பொண அந்த குழிகிட்ட போய் நிற்குது. அந்த குழிமேட்டில் போய் நிற்குது குதிரை, கருப்பு சாமி குதிரை நின்றுக்கிட்டு, யார் நீ, எதுக்கு அழுவுற அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. ஏன்னா ஊரே அமைதியாக தூங்கிட்டு இருக்கு, ஒருத்தர் மட்டும் அழுதுட்டு இருக்காங்க, ஊரே தொந்தரவு பண்ற நீ அப்படிங்கிற மாதிரி, யார் நீ அப்படிங்கிற. உள்ள இருந்து அந்த பேய், நான் பூவரசி அப்படின்னு. மீதி நாளை.